வணக்கம். இந்த கோவை ஈசா மையத்தின் மீது பல வழக்குகள், புகார்கள் கொடுக்கப்பட்டு வழக்குகள் பதியப்பட்டு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னால் ஒருத்தர் மனு போட்டிருக்கார். இதே மாதிரி பல மனுக்கள் அந்த ஈசா மையத்தின் மீது புகார் கொடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுத்ததாக சரித்திரமே இல்லை. ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் கூட ஒருத்தருடைய மனைவி யோகாவுக்கு போனாங்க, வரவே இல்லை, வீடு திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு புகார் கொடுக்குறாங்க. ஒரு நடவடிக்கை இல்லை. கோர்ட்டில் வந்து போடுறாரு. போட்ட உடனே அந்த அம்மா வந்து ஓடுறாங்க. சிசி கேமரா காணொலியை அவங்க போட்டு காமிக்கிறாங்க. அந்த அம்மா போய் ஒரு கிணத்துல வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம். அவங்க ஏன் அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள், யாரால் துரத்தப்பட்டார், எப்படி போய் கிணத்துல போய் விழுந்துட்டாங்க? நான் பைத்தியம் பிடிச்சிருச்சா அவங்களுக்கு, நல்லா இருந்தவங்க எப்படி போய் விழுந்து இறந்தாங்க? ஒன்றுமே கிடையாது. புலன் விசாரணை கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதன் பிறகு ஒருத்தர், இதெல்லாம் கோர்ட்டில் வந்த வழக்கு, போலீஸ் நடவடிக்கை எடுக்காத கையாலாகாத போலீஸ் துறையை ஒன்றும் முடியலன்றதுனால கோர்ட்டுக்கு வராங்க ஒவ்வொருத்தரும். என்னுடைய தம்பி போய் 5 வருஷம் ஆச்சுங்க, ஆளே வரலங்க, என்ன ஆனாலும் தெரியல அப்படின்னு போட்டோன்னா உடனே கோர்ட் என்ன பண்ணுது, அவங்க தம்பி எல்லாரையும் இது வரைக்கும் யாரெல்லாம் காணாத போயிருக்காங்க, தொலைஞ்சு போயிருக்காங்க, என்னென்ன எல்லாத்தையும் அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னோடனே போலீஸ் உடனே போகிறாங்க. இவரோட காணாத போனவங்க எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க, இவர் மட்டும் வரலங்க, காணுங்க அப்படின்னு போலீஸ் சொல்லுது. என்ன ஒரு கேப் மாதிரி தானே இருக்குது பாருங்க. அதையும் கோர்ட்டு அப்படிங்களா, சரிங்க, உடனே கண்டுபிடிச்சி விடுங்க, நாங்கள் புலன் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம், இவர் தம்பி மேலே எப்படியா கண்டுபிடிச்சிடுவோம், முடிஞ்சு போச்சு. அது என்ன கதியாச்சுன்னு தெரியாது. இப்போ ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, விஞ்ஞானி. அவர் விஞ்ஞானினா யார்? அறிவாளின்னு அர்த்தம். அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக பணியை செய்பவர் தான் விஞ்ஞானி இல்லையா? அந்த விஞ்ஞானி படுமுட்டாள். தன்னுடைய அவர் பேர் வந்து காமராஜன். அவர் பேர் வந்து காமராஜ். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மகள் இரண்டு மகள்கள், அந்த 2 மகளையும் வந்து ஈசா மையத்துக்கு அனுப்பி யோகா கற்றுக்க அனுப்பிச்சாராம். யோகா கற்றுக்க அனுப்பிச்ச பொண்ணுங்களை துறவரம் போகிற வச்சுட்டாங்க. மொட்டை அடித்து அவங்களுடைய புத்தியை மாற்றி தன்னுடைய மூளைச்சலவை செய்து மாற்றிட்டாங்க. என் பொண்ணுங்களுடைய மீட்டு கொடுக்கணும். ஒரு ஆட்கொணர்வு மனு போகிறார், ஹெபியஸ் கார்பஸ் போடுறார். ஹெபியஸ் கார்பஸ் போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய பொண்ணு வந்து கீதா லதா.
போட்ட உடனே விசாரிக்க சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் யோகா கற்றுக்கிறதுக்கு அனுப்பினேன், அதன் பிறகு இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி 2 பேர், அவங்க யாருன்னா SM Subramaniam, Sivagnanam, இந்த 2 நீதிபதிகளுமே ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இவங்களுடைய வழக்கு எப்படி விசாரிக்கிறாங்க, எப்படி போகுதுன்னு நாம் தொடர்ந்து வீடியோவும் போட்டுருக்குறோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸுக்கு உத்தரவிடுறாங்க. எப்படி உத்தரவிடுறாங்கன்னா, இதை இவங்களை வந்து இந்த மனு மேலே விசாரித்து அறிக்கை தாக்கல் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மையத்து மேலே சந்தேகங்கள் இருக்குது, எங்களுக்கு சில சந்தேகங்கள் வழுக்குது. அதனால் ஈசா மையத்தின் மீது எத்தனை குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது என்பதையும் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் போலீஸுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டுச்சு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, கோவை எஸ்பி கார்த்திகேயன், அதுக்கப்புறம் சமூக நலத்துறை மற்றும் குழந்தைகள் நல பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளை சேர்ந்த குழுவினர்கள், அதிகாரிகள் எல்லாரும் போய் 2 நாள் வந்து அங்கே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி போனாங்கன்னு வச்சுக்கோங்க. போய் அவங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, ஒவ்வொருத்தரும் ரொம்ப நாகரிகமாக இவங்க பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு 2 நாட்களில் நீதிமன்றத்துக்கு நாங்கள் வந்து தாக்கல் பண்ணிவிடுவோம் அப்படின்ற தகவலும் அந்த அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஆகிப்போச்சுன்னா, ஈசா மையத்துக்கு ஒன்றுக்கு போயிட்டானுங்க இவனுங்க. உடனே என்ன பண்ணுறானுங்க, ஓடி போகிறானுங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் எங்கள் மையத்துக்குள்ளே யாரும் வந்து விசாரணை பண்ணக்கூடாது, போலீஸார் வந்து விசாரணை பண்ண தடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தடை கோரி உச்ச நீதிமன்றத்துக்கு போடுறாங்க. தடை கோரி உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது மத்திய அரசின் சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர் ஆஜராகிறார். ஆஜராவது இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் மிக எச்சரிக்கையுடன் கையாண்டு இருக்க வேண்டும் அப்படின்றார். மத்திய அரசுக்கு இதில் வந்து தலையிட்டு பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவங்களுக்கு என்ன வழி? இல்லை மத்திய அரசாங்கம் மேலே அவங்க வழக்கு போட்டிருக்காங்க, இல்லை மத்திய அரசாங்கத்தினுடைய டைஅப் நிறுவனமா அது ஈஷா மையம். ஈஷா மையத்துக்கு மேலே அவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்கன்னா மத்திய அரசாங்கம் எதுக்கு வந்து பதில் சொல்லணும்? உடனே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் விசாரணை பண்ணுறதெல்லாம் போதும், நீங்கள் ஒன்றும் விசாரணை பண்ண வேண்டாம், விசாரணை நிறுத்துங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இது வரைக்கும் என்ன பண்ணலாம், அந்த அறிக்கை தாக்கல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் அந்த விஞ்ஞானி காமராஜ் ஆட்கொணர் மனு போட்டார் இல்லையா தன்னுடைய பிள்ளைங்களை மேலே, அந்த வழக்கை நாங்களே எடுத்துக்கிறோம் ஆட்கொணர் மனுவை, நீங்கள் ஒன்றும் பரிசீலனை பண்ண வேண்டாம் ஹைகோர்ட்டை. அதுவும் இல்லாமல் இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, ஈசா மையத்தின் தரப்பில் வந்து அவங்க பெண்ணு வந்து கோர்ட்லேயே ஆஜராகிறாங்க, ஆஜராகி பேசியிருக்காங்க. அதுதான் அவங்க சொல்கிறாங்க, மூளை செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் நான் புகார்தாரர் சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும் நீதிமன்றம்? உடனடியாக எடுத்து அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வந்து மனநல ஆலோசனைக்கு அட்மிட் பண்ணி அவங்கள வந்து கிளாஸ் எடுக்கணும். அவங்களுக்கு எடுத்து என்னன்றதை பார்க்கணும். இது உச்ச நீதிமன்றம் பண்ணுற வேலை, நம்ம வேலை கிடையாது. இப்போ ஹைகோர்ட்டே தலையிட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஈஷா மையத்துக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது பாருங்க. மத்திய அரசு தலையீடு பேசுது. ஏன்னா மத்திய அரசாங்கமே ஈசா மையத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டு காட்டை அழித்து இடத்த கொடுத்தாங்க. இது யாரும் ஒன்றும் கேட்கல, கேட்டு ஒன்றும் பண்ண முடியல. இனிமே காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் காங்கிரஸ் ஆட்சியாளரும் வந்து நம்ம ஈசா மையத்துக்கு ஜால்ரா தான் போட்டிருப்பாங்க. ஜக்கி வாசுதேவுக்கு வெண்சாமர் தான் வீசுவாங்க. எந்த அரசுமே வந்து ஜக்கி வாசுதேவை எதிர்த்து பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டில் தானே இருக்குது. தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் ஆட்சி பண்ணாங்களா? எதாவது கிழிச்சாங்களா? அரசியல் தலைவர் ஏதாவது பண்ணாங்களா? ஒரு மண்ணும் கிழிக்கல இவங்க. இது ஒன்றும் கிழிக்கவும் மாட்டாங்க. ஜக்கி வாசுதேவ் ஒன்றை கூட கொடுக்க முடியாது யாரும். அவ்வளோ செல்வாக்கா அவ்வளோ கித்தாப்பா இருக்கிறான் அந்த ஆளு. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இது வரைக்கும் புகார் கொடுத்ததில் யார் மீட்கப்பட்டிருக்கிறார்கள், யார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க. போன ஆட்சியிலையும் புகார், இந்த ஆட்சியிலையும் புகார், ஒவ்வொரு முறையும் ஈசா மையத்தினுடைய புகார் வந்துக்கிட்டே இருக்கு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க போலீஸு சொல்லுங்க? உயர் நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுக்குது, என்ன கிழிக்குது போலீஸு? ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன சொல்லுவீங்க? பைத்தியம் முடிச்சு போனால் போக வேண்டியதுதான், நீ கெந்திர வந்து செத்தா சாக வேண்டியதுதான். நான் வேணால் விசாரணை பண்ணிக்கினே இருப்போம், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது கேட்டுன்னு போய்க்கினே இருக்கணும். இதுதான். இது காவல்துறைக்கு வந்து நெருக்கடியாக என்ன என்ன மண்ணாங்கட்டி நமக்கு புரியல. ஒவ்வொரு முறையும் ஈசா மையத்தின் மேலே இது போன்று பல வழக்குகள் வந்து கொண்டிருக்கிறது, புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமூக ஆர்வலர்லாம் சொல்லியிருக்கிறாங்களா, அவங்களாம் என்ன இதை கழிச்சுன்னு இருக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல. இந்த நாடு வந்து அவ்வளோதான். தாடியை வளர்த்துக்கின்னு தொப்பியை போட்டுக்கின்னு கூத்தாட்சினுக்கிறான் ஜக்கி வாசுதேவ். அவங்களுக்கு பின்னால் சில கும்பல், அரசாங்கம் எல்லாம் கை கோர்த்துன்னு வெண்சாமரம் வீசும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பார்க்கலாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.